வணக்கம் நேயர்களே, welcome to I P L corner. பதினெட்டாவது ஐபிஎல் திருவிழாவின் முப்பதாவது லீக் போட்டியில டாஸ் வின் பண்ண சென்னை அணி முதல்ல பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. அந்த வகையில முதல்ல பேட்டிங் ஆடிய லக்னோ அணி இருபது ஓவர்கள் முடிவுல ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தாங்க. இந்த ஆட்டத்துல சென்னை தரப்புல ஜடேஜா மற்றும் பத்திரனா ஆகியோர் தலா ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினாங்க. இதையடுத்து நூற்று அறுபத்தி ஏழு ரன்கள் அடித்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட ஆடத் தொடங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சார்பா தொடக்க ஆட்டக்காரர்களா ஷேக் ரஷீத், ரச்சின் ரவீந்திரா களமிறங்கினாங்க. அதாவது பவர் பிளேயோட முடிவுல சென்னை அணி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாங்க. ஆக்சுவலா இது ஒரு நல்ல தொடக்கம்னே சொல்லலாம். இந்த மேட்ச்ல ஐந்தாவது விக்கெட்டுக்கு தோனி களமிறங்கினார். சிவம் துபே ஒரு பக்கம் நிதானமா ஆடிட்டு இருந்த நிலையில தோனி இங்க அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தார். அதாவது போட்டியின் இறுதிக்கட்டத்துல சென்னை அணியின் கேப்டன் தோனி நான்கு பவுண்டரிஸ் ஒரு சிக்ஸர்னு பதினோரு பந்துகள்ல இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்காம இருந்தார். இறுதியில பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர்கள்ல ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்து ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்துல லக்னோ அணியை சென்னை அணி வீழ்த்தி தன்னுடைய இரண்டாவது வெற்றியை பதிவு செஞ்சது. இதுல லக்னோ தரப்புல அதிகபட்சமா ரவி பிஷ்னோய் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. சென்னை சூப்பர் கிங்ஸினுடைய கேப்டனும் விக்கெட் கீப்பருமான தோனி நேற்றைய ஆட்டத்துல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பண்ணாரு. அது மட்டும் இல்லாம புதிய சாதனையும் படைச்சிருக்காரு. அதாவது நேற்றைய ஆட்டத்துல தோனி ஆயுஷ் பத்தானிய ஸ்டம்பிங் செஞ்சு வெளியேற்றிருக்காரு. இதன் மூலம் ஐபிஎல்ல ஒரு விக்கெட் கீப்பரா அவர் அவுட் பண்ணவர்களோட எண்ணிக்கை இருநூறா அதிகரிச்சிருக்கு. இதன் மூலம் ஐபிஎல் வரலாற்றிலேயே இருநூறு முறை ஸ்டம்பிங் செய்த முதல் விக்கெட் கீப்பர் அப்படின்ற சாதனையை தோனி படைச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த போட்டியில தோனி பதினோரு பந்துகள்ல இருபத்தி ஆறு ரன்கள் சேர்த்து அணியின் வெற்றிக்கு வழிவகுத்ததுனால இந்த போட்டியினுடைய ஆட்ட நாயகராகவும் தோனி அறிவிக்கப்பட்டார். சோ இது அவருடைய மற்றொரு சாதனை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் வரலாற்றிலேயே ஆட்டநாயகன் விருது பெற்ற அதிக வயதான வீரர் அப்படின்ற பெருமையை தோனி பெற்றிருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி அதிக வயதுல ஆட்டநாயகன் விருது பெற்றவரா பிரவீன் தாம்பே இருந்தார். நாற்பத்தி மூணு ஆண்டுகள் அறுபது நாட்கள் வயதுல பிரவீன் தாம்பே ஆட்டநாயகன் விருது பெற்றதை அதிக வயதான வீரர் ஆட்டநாயகன் விருது பெற்றதா இருந்துச்சு. அவருக்கு அடுத்தபடியா ஷேன் வார்னி நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் இருநூற்று இருபத்தி மூன்று நாட்கள் வயதிலும், ஆடம் கில்கிறிஸ்ட் நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் நூற்று எண்பத்தி ஓரு நாட்கள் வயதிலும், கிறிஸ் கெயில் நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் முப்பத்தி ஐந்து நாட்கள் வயதிலும் ஆட்டநாயகன் விருது பெற்றவர்களா இருந்தாங்க. ஆனா இப்போ நேத்தைய ஆட்டத்துல ஆட்டநாயகன் விருது பெற்றதன் மூலம் ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றுல அதிக வயதுல ஆட்டநாயகன் விருது பெற்ற வீரர் அப்படின்ற வரலாற்று சாதனையை தோனி படைச்சிருக்காரு. அடுத்ததா இன்றைக்கான மேட்சை பார்த்துடலாம். அதாவது இருபத்தி நான்காவது நாளான இன்றைக்கு நடக்கக்கூடிய முப்பத்தி ஓராவது லீக் போட்டியில Punjab Kings Kolkata Knight Riders அணியை சந்திக்கிறாங்க. இந்த மேட்ச் சண்டிகர் முலான்பூர்ல இருக்கக்கூடிய Maharaja Yadavindra Singh சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துல இன்றைக்கு இரவு ஏழு முப்பது மணிக்கு நடக்க இருக்கு. இதுல பஞ்சாப் அணி இது வரைக்கும் ஐந்து ஆட்டங்களை விளையாடி மூன்று ஆட்டங்கள்ல வெற்றியும் இரண்டு ஆட்டங்கள்ல தோல்வியும் சந்திச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொல்கத்தா அணி இது வரைக்கும் ஆறு ஆட்டங்கள்ல விளையாடி மூன்று ஆட்டங்கள்ல வெற்றியும் மூன்று ஆட்டங்கள்ல தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. சோ ரெண்டு அணிகளுமே சமபலம் வாய்ந்தது அப்படின்றதுனால இந்த ஆட்டம் ரசிகர்களிடையே ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கும்னே சொல்லலாம். எனிவேஸ், மேட்சோட ஸ்கோர்ஸ் எல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். அண்ட் இன்னும் நிறைய ஐபிஎல் சார்ந்த அப்டேட்ஸுக்கு தொடர்ந்து இணைந்திருங்க. இது IPL corner twenty twenty five.